ஆன்மீக பாரதத்தின் பக்த அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கேரள மாநிலம் பாலக்காட்டில் இருந்து சுமார் 22 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது பல்லசேனா என்ற ஊர். இங்கு மீன்குளத்தி பகவதி அம்மன் கோயில் அமைந்துள்ளது. மதுரை மீனாட்சி அம்மனே இங்கு மீன்குளத்தி பகவதியாக வீற்றிருப்பதாக ஸ்தல வரலாறு சொல்கிறது. முன்னொரு காலத்தில் கடும் பஞ்சம் காரணமாக சிலர் பாலக்காடு மாவட்டத்தின் கிழக்கு பகுதிக்கு குடிபெயர்ந்தனர். அங்கு காணப்பட்ட செழிப்பு காரணமாக அவர்களின் வணிகமும் நன்றாக செழித்து வளர்ந்தது. அதனால் அவர்கள் அங்கேயே நிரந்தரமாக வசிக்கத் தொடங்கினர். அவர்களில் மதுரை மீனாட்சி அம்மனின் மீது அளவு கடந்த பக்தி கொண்ட ஒரு பெரியவரின் குடும்பமும் இருந்தது. அவர்கள் அவ்வப்போது மதுரைக்கு சென்று மீனாட்சியை தரிசனம் செய்து வருவது வழக்கம். ஒரு முறை அவர் தன் குடும்பத்துடன் மீனாட்சியை தரிசித்துவிட்டு ஊர் திரும்பினார். மறுநாள் பல்லசேனாவில் உள்ள ஒரு குளத்தில் குளிப்பதற்காக சென்றார். குளத்தின் கரையில் குடையை விரித்து தான் கொண்டு வந்திருந்த பொருட்களையெல்லாம் அதன் அடியில் வைத்துவிட்டு குளித்தார். கரைக்கு வந்து குடையை எடுக்க முயன்ற போது அதை அசைக்க கூட முடியவில்லை. பொருட்களையும் எடுக்க முடியவில்லை. பல முறை முயற்சித்தும் கூட பலன் இல்லாததால் பயந்து போன அவர் வீட்டிற்கு சென்று குடும்ப உறுப்பினர்களிடமும் நடந்ததை சொன்னார். அவர்களும் விஷயத்தை கேள்விப்பட்ட ஊர் மக்களும் பலர் அங்கு குவிந்தனர். அவர்களாலும் குடையையும் அதன் அடியில் இருந்த பொருட்களையும் அசைக்க கூட முடியவில்லை. அப்போது அங்கே ஒரு அசரீரி கேட்டது. இந்த தள்ளாத வயதில் நீ என்னை தரிசிப்பதற்காக மதுரைக்கு வரவேண்டாம். உனக்காக நானே இங்கு வந்துள்ளேன். எனக்கு இங்கே ஒரு கோவில் கட்டு என்றது அந்த குரல். இதனை அடுத்து அந்த பெரியவரும் குடும்பத்தினரும் இணைந்து அங்கு அம்மனுக்கு ஒரு ஆலயம் எழுப்பினார்கள். குடை மண்ணில் பதிந்து போனதால் இந்த பகுதிக்கு குடைமண்ணு என்று பெயரும் உண்டு. இந்த ஆலயத்தின் கொடிமரம் தேக்கு மரத்தால் ஆனது. இதை செப்பு தகடு கொண்டு வேய்ந்துள்ளார்கள். கொடிமரத்தை கடந்தால் மூலவரான மீன்குளத்தி பகவதி அம்மனை தரிசிக்கலாம். இது தவிர சப்தமாதர்கள், கணபதி, வீரபத்திரர், துர்க்கை, பரமேஸ்வரன், பைரவர், சாஸ்தா ஆகியோருக்கும் சன்னதிகள் அமைந்துள்ளன. இந்த கோயிலில் பல்வேறு விழாக்கள் நடைபெற்றாலும் கூட மாசி மாதம் நடைபெறும் 8 நாள் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. ஓம் மீனாட்சி அன்னையே போற்றி போற்றி. ஓம் பகவதி அம்மையே போற்றி போற்றி.